போஸ்ட்கார்ட் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் களம். நான் உங்கள் மாதவன். திமுக ஆட்சிக்கு வந்தாலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம தொடர்ச்சியாக அதை காணொலி மூலயமா பதிவு பண்ணும்போது சில பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து திமுக வந்து வேணும்னே அவதூறு பரப்புறாங்க, அவங்களுடைய சட்டம் ஒழுங்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திமுகவுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றதுக்கு இன்றைக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது நாளுக்கு நாள் ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. இன்னும் 2 மாதம் இந்த திமுக ஆட்சி இருக்கக்கூடிய நிலையில இன்னும் என்னென்ன சம்பவம் நடக்கும்னு தெரியல. அப்படி இன்றைக்கு நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, கரூர்ல கிருஷ்ணராயபுரத்துல ஒரு குவாரி, கல் குவாரி வந்து திமுகவை சேர்ந்த MLA Palaniyandi என்பவர் நடத்தி வந்துட்டு இருக்காரு. அந்த குவாரிக்கு சென்று தனியார் ஊடகத்தை சேர்ந்த நிருபர் மற்றும் ஒளிப்பதிவாளர் அந்த கல்குவாரிக்கு சென்று என்ன நடக்குது, கனிம வளங்கள் எந்த அளவுக்கு சுரண்டப்படுகிறது, இல்ல கனிம வளங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் எடுக்கிறாங்களா அப்படின்ற தகவலை சேகரிக்க தான் சென்றாங்க. ஆனா இந்த தகவல் அறிந்து வந்த ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியுடைய MLAPalaniyandi, MLA கிட்டத்தட்ட ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி திமுக MLAPalaniyandi என்பவர் கிட்டத்தட்ட இந்த நிருபர் கதிரவன்ற நிருபரையும் ஒளிப்பதிவாளர் செபாஸ்டியனையும் அடிச்சு ரத்தம் ஒழுக ஒழுக அடிச்சு கார்ல ஏத்திருக்காரு. இந்த MLAPalaniyandi கூட 60 நபர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதநேயமே இல்லாம அந்த நிருபரையும் ஒளிப்பதிவாளரையும் அடிச்சு ரத்தம் ஒழுக ஒழுக அந்த கார்ல கூட்டிட்டு போன காட்சியை நேர்ல பார்த்தவங்க அப்படியே பதப்பதைக்கும் அளவுக்கு சொல்றாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை சரியில்லைன்னு சொல்றோமே, இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைய யார் காரணம்? இந்த எம்எல்ஏ திமுகவை சார்ந்தவர் தானே. அப்போ திமுகவுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய பழனியாண்டிக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? அது மட்டும் இல்லாம இந்த நிருபர் கதிரவன் என்பவரை இந்த பழனியாண்டி இன்னும் கடத்தி வச்சிருக்கிறாரு. எங்க வச்சிருக்கிறாருன்னே தெரியல. அங்க இருக்கிற பொதுமக்களும் கூட செய்தி சேகரிக்க போன சக செய்தியாளர்களும் 100க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த காவல்துறை வந்திருக்கு. இப்போ அந்த காவல்துறை டிஎஸ்பி வந்து MLAPalaniyandi கிட்ட கதிரவனை விடுவிக்க சொல்லி போராடி கொண்டிருக்கிறாராம். பாத்தீங்களா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு இந்த ஜனநாயக நாட்டுல கருத்து சுதந்திரம் என்பது அனைவருக்கும் உண்டு. It is a social democratic state அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? ஜனநாயக நாட்டுல ஒரு செய்தி சேகரிக்க போன நிருபருக்கு ஏன் இந்த கதி? அதுவும் ஆளுங்கட்சி எம்எல்ஏ இந்த மாதிரி நிருபரை அடிச்சு ரத்தம் வடிய வடிய கூட்டு போறான்னா அவன் மேல ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியலையே. ஏன்? எம்எல்ஏனா கைது பண்ணக்கூடாதா? அப்போ அரசு நடவடிக்கை எடுக்காதா? ட்விட்டர் போட்டதுக்கு யூடியூப்ல வீடியோ போட்டவனெல்லாம் துரத்தி துரத்தி கைது செய்யற இந்த காவல்துறை அடிச்சு ரத்தம் ஒழுக ஒழுக கூட்டிட்டு போறான், அவனை கைது செய்ய முடியல. பேச்சுவார்த்தை பஞ்சாயத்து நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ஸ்டாலின் மாடல். சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்களா? இதையெல்லாம் கேட்டா திமுகவை விமர்சனம் பண்ணா அவங்க மேலாம் கைது நடவடிக்கை.
இன்னைக்கு இந்த எம்எல்ஏ மேல எந்த நடவடிக்கை எடுக்க போறார் முதல்வர் mkstalin? அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள், நிருபர்கள் தாக்கப்பட்டு தானே வராங்க. ஒரு பத்திரிகையாளருக்கு இங்க வந்து பாதுகாப்பு இல்லை. ஏன் அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தை தான் கனிம வளம் திருடு போகுது. என்ன சொன்னாரு ஸ்டாலின் அவர்கள்? நான் ஆட்சிக்கு வந்தா மண் திருட தடுப்பேனாரு. இன்னைக்கு ஆற்று மணல் திருடல, கனிம வளங்கள் சுரண்டப்படல. பக்கத்துல அருகில இருக்க கேரள மாநிலத்துக்கு எத்தனை டாரஸ் டாரஸா லாரியில கனிம வளங்கள் போல. ஏன் சபாநாயகர் அப்பாவுக்கு தெரியாதா கனிம வளங்கள் திருடப்படுதுன்னு? அவர் ஒரு சபாநாயகர் தானே, அவருக்கு தெரியாதா? அப்போ இந்த மாதிரி திமுக சேர்ந்த அனைத்து கட்சியினரும், அனைத்து எம்எல்ஏ, மந்திரி, சபாநாயகர் உட்பட எல்லாருமே இந்த கனிம வளங்களை திருடிட்டு தான் இருக்கான். இந்த கனிம வளங்கள் திருடுறத எவனா காட்சிப்படுத்தி ஒளிப்பதிவு செஞ்சு மீடியால போட்டானா அதை விட்டுறக்கூடாது. அவனை அடிச்சு கொலை பண்ணி இதுக்கப்புறம் எந்த ஒரு நிருபருக்கும் அந்த தைரியம் வந்துடக்கூடாது. எப்படி ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ நடத்தக்கூடிய ஒரு கல்குவாரிக்கு சென்று அங்க என்ன நடக்குதுன்னு என்றதை எப்படி மக்களுக்கு தெரிவிப்ப? அப்ப மக்கள் எனக்கு ஓட்டு போடுவானா? இன்னும் 2 மாச தேர்தல் இருக்கும்போது திமுக எம்எல்ஏ கல்குவாரிக்கு சென்றா அடுத்து திமுக ஆட்சி அமைக்குமா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டு கேட்கப்பட்டு அந்த நிருபர் கதிரவன் முகத்துல மிதிச்சதை அங்க இருக்கிற மக்கள் பார்த்துட்டு சொல்றாங்க. ஒரு MLAPalaniyandi நிருபர் கதிரவன் முகத்துல காலை வச்சு மிதிக்கிறாரு. இந்த அளவுக்கு ஒரு அநியாயம் அக்குறும்பு எங்கன்னா நடக்குமா? என்னதான் இவங்க கையில ஆட்சியும் அதிகாரமும் சட்டமும் இருந்தா இப்படி ஒரு தனி மனிதனை இந்த அளவுக்கு பாதிப்படைகிறது இது எந்த விதத்துல நியாயம்? இதையெல்லாம் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. இன்னும் 2 மாத காலத்துல தேர்தல் வரக்கூடிய நிலையில இந்த மாதிரி ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர்களும் நடந்துக்கிறது மக்கள் மத்தியில ஒரு பெரும் பீதியை ஏற்படுத்தாதா? கற்பழிப்பு, கொலை சம்பவம், பட்ட பகல்ல வெட்டி கொல்றான், பாலியல் வன்புணர்வு. இப்போ திமுக எம்எல்ஏவே நிருபரை போட்டு அடி அடின்னு அடிச்சு ரத்தம் ஒழுக ஒழுக ஈர்த்துட்டு போறாரு. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ரவுடிசம் தான் நடக்கும், ரவுடித்தனமான ஆட்சி தான் திமுக ஆட்சிக்கு வந்தா நடக்கும்ன்றத நாம சொல்ல வேணாம். திமுகவோட ஆட்சியில நாளுக்கு நாள் நடைபெறக்கூடிய இந்த தொடர் சம்பவம் உணர்த்துகிறதுன்றத தெள்ளன் தெளிவா இந்த மக்கள் மத்தியில பதிவு செய்ய விரும்புறேன். இதே மாதிரி ஒரு விவசாயிய எரிச்சு கொன்னு இருக்கானுங்க கிட்டத்தட்ட பண்ருட்டி அருகே. அது யாரு? மர்ம நபர்கள் பெட்ரோலை ஊத்தி அவரை வந்து எரிச்சிருக்கானுங்க. அவர் சாலையில அந்த எரிஞ்சுக்கிட்டே ஓடின காணொலிலாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இதுவும் சட்டம் ஒழுங்குதான், இதுவும் பிரச்சனை தான். யார் அந்த மர்ம நபர்கள்? இன்னும் கைது செய்யப்பட்டாங்களா? கைது செஞ்சு சிறையில அடைச்சாங்களா? என்ன காரணம்னு விசாரணை நடத்தினாங்களா? ஒரு 70 வயது விவசாயிய நட்ட நடு ரோட்ல பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறானா அப்போ அவனுக்கு எந்த அளவுக்கு அவனுக்கு அந்த கொடூரம் இருக்கு. அவனையும் காவல்துறை மர்ம நபர்கள்னு சொல்லி இன்னும் கைது செஞ்சுக்கிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. எதன் அடிப்படையில் இந்த சம்பவம் நடந்ததுன்னு தெரியல. ஆனா அந்த விவசாயி ராஜேந்திரன் மீது ஊற்றப்பட்டு எரிந்தது விவசாயினோட உடல் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோடைய சட்டம் ஒழுங்கும் சேர்ந்து தான் எரிஞ்சு கொண்டு இருக்கு. அந்த அளவுக்கு காட்டாட்சி தான் நடத்துறாங்க. ஆனா பொய் வழக்கு போடுறதுலயும் குண்டாஸ் போடுறதுலயும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா என்கவுண்டர் பண்றதுலயும் காவல்துறை காட்டுகின்ற தீவிரம், உண்மையான குற்றவாளிகள் மேல காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? என்னதான் காரணம்? நேற்று நடந்த பாலியல் வன்கொடுமையில கூட திமுகவை சேர்ந்தவர் தான் அந்த முத்துச்செல்வம்ன்றது இன்றைக்கு விசாரணையில தெரிஞ்சிருக்கு. நேற்று நந்தனம் அரசு கலை கல்லூரியில் நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை கேன்டீன்ல நடந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட முத்துசெல்வம் என்பவர் திமுகவை சேர்ந்தவர்னு இன்றைக்கு விசாரணையில தெரியப்பட்டு வருது. குறிப்பிட்டு எல்லாமே திமுக காரர்கள் தான் இந்த மாதிரி இந்த மாதிரி அத்துமீறல்ல ஈடுபடுறாங்க. சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்கு, சட்டம் நம்மளை தண்டிக்கும் அப்படின்ற அச்சம்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லை. இதை பத்தி இன்னைக்கு ஆலந்தூர்ல ஒரு கட்டிடம் கட்ட போறாங்க திமுக சார்பா. அதுல ஆளுங்கட்சியான KN Nehru அமைச்சர் அவரு மற்றும் தாமோ அன்பரசன், மேயர் பிரியாராஜன் இவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து அடிக்கல் நாட்டும் விழாவுக்கு வந்திருக்காங்க. அப்போ ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, பீகாரை சேர்ந்த ஒரு 3 பேரை வந்து பிழைப்பு தேடி வந்தவங்கள கொலை பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நந்தனம் கலைக்கல்லூரியில ஒரு இளம் பெண்ணுக்கு கேன்டீன்ல வச்சு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா KN Nehru சொல்றாரு, அதையெல்லாம் தலைவர்கள் கிட்ட கேளுங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்கெல்லாம் தொண்டர்கள். அமைச்சர் தலைவர் கிடையாதா? மத்தபடி என்ன சொல்றாங்க, இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்லும் போது மட்டும் KN Nehru சொல்லுவாரு, ஏன் இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது விரைவா நடவடிக்கை எடுக்கிறோம், அது வந்து விசாரணையில இருக்கு, என்ன நடந்திருக்குன்றதை காவல்துறை சொல்லும், எதனா ஒரு அறிக்கை விட்டாரா? அப்ப அவங்களுக்கே தெரியுது சட்டம் ஒழுங்கோடைய சீர்கேட்டு போய் தான் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர் சம்பவங்கள் நடக்குது. நேற்று, நேற்று முன்தினம், இன்றுன்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட மக்கள் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2 மாசத்துல என்னென்ன நடக்குமோ, இன்னும் என்னென்ன பஞ்சாயத்து வருமோ, இதையெல்லாம் திமுகவுடைய கையாலாகாத தனத்தை காட்டுது. சட்டம் ஒழுங்க கையில வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஸ்காட்லாந்துக்கு இணையா சொல்லப்படுகின்ற tamilnadu காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு ஒரு சம்பவத்தை கூட இவங்களால தடுக்க முடியலன்னா இந்த மாநில உளவுத்துறையும் காவல்துறையும் முதலமைச்சர் mkstalin உள்துறையை கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றாரு? ஏன் இந்த தொடர் சம்பவங்கள் நடக்குது? இப்போ இந்த சம்பவத்துல ஈடுபட்ட MLA பழனியாண்டிய இவங்க கட்சியில இருந்து நீக்குவாங்களா?
அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா? அந்த நிருபர் கதிரவனுக்கு உதவித்தொகையாச்சும் வழங்கப்படுமா? சரியான மருத்துவமனையில அவருக்கு மருத்துவ சிகிச்சையாச்சும் கொடுப்பாங்களா? எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. ஒளிப்பதிவாளர் செபஸ்டின் அவர்களை அடிச்சு ரத்தம் ஒழுக ஒழுக போனதை அங்க இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்திருக்காங்க. இந்த மாதிரி காட்டாட்சி நடத்துறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர், கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சியோடைய சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு பொறுப்போட நடந்திருக்கணும். இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்களுக்கு திமுக சீட்டா? அதை சீட்டு இந்த திமுக சீட்டு வாங்கணும்னா இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணாதான் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்களா? இது எதன் அடிப்படையில காட்டுது? வன்முறையை தூண்டுற மாதிரி இல்லையா? இவங்க பேசுறாங்க சட்டம் ஒழுங்கு, சமூக நீதி ஆட்சி. அது மட்டும் இல்லாம இவங்க சொல்றது என்னன்னா கருத்துரிமை, எல்லாத்துக்கும் ஸ்டாலின் முதலிடம். இது கருத்துரிமையா? கருத்துரிமை தன்னுடைய செய்தி சேகரிக்க வந்த நிருபருக்கு இந்த நிலைமைனா அப்போ இவங்க குரல் வழியை, இந்த ஜனநாயகத்தோட குரல் வழியை நெரிக்கலையா? இதெல்லாம் வந்து ஆட்சியினுடைய அவலங்கள் கிடையாதா? இந்த ஆட்சியின் அவலங்களை யாருமே எடுத்து பேசக்கூடாதா? இந்த MLAPalaniyandi மேல இந்த திமுகவுடைய சேர்ந்த முதலமைச்சர் mkstalin என்ன நடவடிக்கை எடுக்க போறான்றத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த 2 மாத கால ஆட்சி திமுக இன்னும் என்னென்ன அவலங்களை இந்த மக்களுக்கு நிகழ்த்த போகுதுன்னு தெரியல. 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக நடத்தக்கூடிய இந்த அலங்கோல ஆட்சிக்கு நிச்சயமாக ஒரு முடிவு கட்டப்படும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த காணொலியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.